Hi viewers, welcome to all. நான் உங்கள் வினோத். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சிக்கல்ங்கிற கிராமத்தில் சிக்கல் singaravelar கோயிலில் தைப்பூச திருநாளில் சிக்கல் singaravelar தனது துணைவியார்களுடன் தெப்பத்தின் மீதேறி பார்க்குளத்தில் வலம் வரக்கூடிய காட்சியை காணத்தான் வந்திருக்கிறோம். இப்ப இந்த தைப்பூசம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாளே தைப்பூசம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த நாளாக கொண்டாடப்படுவது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசுரர் குல வேந்தர் சூரபத்மனானவர் சிவபெருமானின் வரத்தினை துஷ்பிரயோகம் செய்து வானவர்களையும் மக்களையும் படாத பாடு படுத்தி கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட அந்த சூரபத்மனை வதம் செய்வதற்காக சிவபெருமான் தனது நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட 6 தீப்பிழம்பினை 6 குழந்தைகளாக மாற்றி 6 கார்த்திகை பெண்களிடம் கொடுத்து வளர்க்கப்பட்டு வளர்த்து வந்தார்கள். அவ்வாறு வளர்க்கப்பட்ட 6 குழந்தைகளையும் ஒரு நாள் அன்னை பார்வதி தேவி தனது 6 புத்திரர்களையும் ஒரு சேர அணைக்க அறுவரும் இணைந்து ஒருவராக மாறினர். 6 குழந்தைகளின் சக்தியும் ஆற்றலும் ஒருங்கிணைந்து தோன்றிய முருகப்பெருமான் பல கலைகளில் சிறந்து விளங்கினார். பிறகு அசுரர்களின் பாவக்குடம் நிறைந்து அவர்களை அழிக்கும் காலம் வந்த பொழுது அன்னை பார்வதி தேவியின் சக்திகள் ஒரு சேர உருவாக்கப்பட்ட வெற்றி வேலினை வழங்கிய நாளே தைப்பூச தினம் என்று கொண்டாடப்படுகிறது. அவ்வாறு அன்னை பார்வதி தேவி வெற்றி வேலை முருகப்பெருமானுக்கு வழங்கிய இடம் அன்று மல்லிகை பூக்கள் நிறைந்து காணப்பட்ட மல்லிகை வனம் என்று அழைக்கப்படக்கூடிய மல்லிகாரண்யம் அப்படிங்கிற இடம்தான் அது. அதுதான் இன்று சிக்கல் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வரக்கூடிய இந்த ஸ்தலம். அதாவது நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்க, இந்த ஸ்தலம் தான் அது. அதாவது அன்னை பார்வதி தேவியார் முருகப்பெருமானுக்கு வேல் வழங்கிய இடம் இதுதான். அதனால்தான் இந்த ஊரில் வேலவரை சிங்கார velavar என்கின்ற பெயரில் போற்றி வணங்கி கொண்டு வருகின்றோம். இவ்வாறாக அன்னையிடம் வெற்றி வேலை வாங்கிய இடமாக இருப்பதனால் இந்த ஸ்தலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் கந்த சஷ்டி அன்றும் வேல் வாங்கும் நிகழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு திருவிழாவாகவே கொண்டாடப்படுகின்றது. பிறகு இங்கு வேல் வாங்கிய பிறகுதான் திருச்செந்தூருக்கு சென்று சூரபத்மனை வதைத்ததாக கந்தபுராணம் கூறுகின்றது. அது மட்டுமா, முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த ஸ்தலமானது, அதாவது அன்னை பார்வதி தேவியாரிடமிருந்து வேல் வாங்கிய இந்த ஸ்தலமானது ஏழாவது படை வீடாக, அதாவது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்றாலும் முருகப்பெருமானது ஏழாவது படை வீடாகவே கருதப்படுகிறது என்பதுதான் உண்மை. இப்பொழுது sikkal singaravelar தனது துணைவியார்களுடன் தெப்பத்தின் மீதேறி வலம் வந்து கொண்டிருக்கிறாரே, இந்த குளம், இந்த குளமானது அன்றளவில் பால் குளம் என்று அழைக்கப்பட்டு இப்பொழுது பார்க்குளம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த குளத்தின் வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா, விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய காமதேனு பசு ஒரு முறை பஞ்சம் ஏற்பட்டதின் காரணமாக மாமிசம் உண்டுவிட்டது. இதனால் ஆத்திரம் அடைந்த சிவபெருமான் காமதேனுவை சபித்து விட்டார். அந்த சாபத்தினால் மிகுந்த கவலைக்குண்டானது காமதேனு. சிவபெருமானிடம் தனக்கு சாப விமோச்சனம் அளிக்குமாறு மிகவும் கெஞ்சியது. மனம் இறங்கிய சிவபெருமான் பூலோகத்தில் மல்லிகாரண்யம் என்ற மல்லிகை பூக்கள் நிறைந்த மல்லிகை வனம் ஒன்று உள்ளது. அங்குள்ள ஸ்தலத்தில் நீராடி அங்குள்ள இறைவனை வணங்கினால் சாபம் நீங்கும் என்று அருளினார். இப்ப உங்கள்கிட்ட ஒன்று சொல்றேன் பாருங்களேன். sikkal singaravelar கோயில் அப்படின்னு சொன்னாலும் இந்த கோயிலின் மூலவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சிவபெருமான் தான். அதனால்தான் இங்க உள்ள இந்த பால் குளத்தில் குளித்துவிட்டு, அதாவது நீராடி சிவபெருமானை வணங்க சொன்னார். அதன்படியே இன்றைய sikkal singaravelar கோயில் அமைய பெற்றுள்ள இந்த இடத்தில் உள்ள, அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களே இந்த குளத்தில் நீராடி பின்பு இங்குள்ள இறைவனை வணங்கிய பிறகுதான் காமதேனு சாப விமோச்சனம் பெற்றது. அதன் பின்பு பசுவின் மடியில் பெருகிய பால் இந்த குளத்தினை நிறைத்து பால் குளத்தை உருவாக்கியது. அதுதான் இந்த பால் குளம். இதை தான் இப்பொழுது பார்க்குளம் என்ற பெயரில் நாம் அழைத்து வருகின்றோம். அந்த குளத்துல தான் இப்ப நம்ம sikkal singaravelar தனது துணைவியார்களுடன் தெப்பத்தில் மீதேறி வலம் வந்து நம் அனைவருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்.
அதன் பிறகு இந்த பால் குளத்தில் இருந்து வசிஷ்ட மாமுனிவருக்கு கிடைத்த வெண்ணெயை வைத்து அங்கேயே ஒரு சிவலிங்கம் வடிவமைத்து வழிபட்டதாகவும், தன்னுடைய பூஜையை முடித்த பின்பு அந்த சிவலிங்கத்தை அவர் எடுக்க முயற்சி செய்தபோது அந்த சிவலிங்கமானது சிக்கி கொண்ட வர மறுத்ததாகவும், அதனாலே இந்த ஊருக்கு சிக்கல் என்ற பெயர் வந்தது. அவ்வாறாக சிக்கிக்கொண்டு வர மறுத்த சிவலிங்கம்தான் இந்த சிக்கல் singaravelar கோயிலின் மூலவராக வீற்றிருந்து நமக்கு அருள் பாவித்து வருகின்றார். இந்த ஸ்தலத்தில், அதாவது சிக்கல் singaravelar கோவிலில் முருகப்பெருமான் தனது அம்மை அப்பனுக்கு நடுவில் குழந்தை தெய்வமாக எழுந்தருளி குழந்தை வரமற்ற அனைவருக்கும் குழந்தை வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வமாகவும், தனது வாழ்க்கையில் சிக்கல்கள் அதிகமாக இருக்கின்றது என்று நினைப்பவர்கள் இந்த சிக்கல் சிங்காரவேலவரை வணங்கினால் அவர்களுடைய வாழ்வில் உள்ள அனைத்து சிக்கல்களையும் நீக்கி நலமுடன் வாழ வைக்கக்கூடிய தெய்வமாக எழுந்தருளி மக்களுக்கு அருள் பாவித்து கொண்டு வருகிறார். இது போன்ற நெகிழ்ச்சி நிறைந்த அனைத்து தகவல்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? அவதாரம் சேனலுடன் கனெக்டில் இருங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய இது போன்ற தகவல் நிறைந்த பதிவுகள் ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுடைய வீட்டுக்கே எங்களால் கொண்டு வந்து சேர்க்க முடியும். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிந்த உறவுகள், நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பொழுதுதான் முருகனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வினோத். பாய் பாய். சி.